அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவை தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்மளுடைய துரதிர்ஷ்டத்தையும் அதிர்ஷ்டமாக மாற்றக்கூடியது. நம்மளுக்கு செல்வம், பேர், புகழ், அந்தஸ்து எல்லாம் நம்மளை தேடி வரணும். நீங்கள் செய்கிற தொழிலை நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஏற்படும். பணம் வந்து உங்களை தேடி வர வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு மேஜிக் மெத்தடை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நீங்கள் ஒரு ரூபா கூட செலவு பண்ணணும்னு அவசியம் கிடையாது. மந்திரம் சொல்லணும், விரதம் இருக்கணும், எதுவுமே கிடையாது. நான் சொல்லக்கூடிய முறையை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். ஒரே ஒரு முறை மட்டும் பண்ணால் போதும். அது என்ன அந்த மெத்தடு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி அன்னையுடைய மிராக்களை பார்த்தலாம். இந்த தீப ஒளியில் பாருங்கள், வராகி அன்னையுடைய முகம் எந்த அளவுக்கு தத்ரூபமாக ஸ்ரீ வராக முகத்தோட இரண்டு கண்கள், அந்த மூக்கு பகுதியெல்லாம் பாருங்கள், அப்படியே அம்மாவே அந்த தீபத்தில் எழுந்தருளிருக்கிறாங்க. நம்பிக்கையோடு வராகி அன்னையை நம்ம அழைக்கும்போது நிச்சயமாக நம் இல்லம் தேடி வருவாங்க. தொடர்ந்து அம்மாவை நம்பிக்கையோட வழிபடுங்க. அதே போல் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அரச இலையில வந்து ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தேன். அது நிறைய சகோதரிக்கு பலன் கொடுத்துருக்கு, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதே போல் ஒரு சகோதரியுமே அரச இலையில வந்து ஸ்வஸ்திக் வரைஞ்சி அவங்க நிலவாசலில் கட்டினதின் மூலமாக அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் லோன் வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்கம்மா, வாழ்த்துக்கள். அது அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு வழிபாடு, அதை கண்டிப்பாக பண்ணுங்கள். அதே போல் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம், உங்கள் வாழ்க்கைக்கு உங்களுக்கு தேவையானது அனைத்தும் உங்களை தேடி வரும். பேர், புகழ், அந்தஸ்து, பணம், செல்வம், இது எல்லாம் உங்களை தேடி வரும். அதை அனைத்தையும் காந்தம் போல ஈர்த்து தரக்கூடிய ஒரு அற்புதமான சிம்பிளாக தான் நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் எழுதி உங்களுடைய பீரோவில் உங்கள் பர்ஸில் வைக்க போகிறீங்க. மிகவும் எளிமையானது. நீங்கள் வந்து வரைஞ்சி தான் வைக்க போகிறீங்க, வேறு எதுவுமே பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நம்மளுடைய துரதிர்ஷ்டத்தையும் அதிர்ஷ்டமாக மாற்றி கொடுக்கும் அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான இந்த சிம்பிளை நீங்கள் எப்படி வரையணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, க்ரீன் கலர் பேப்பரில் வரைஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. சப்போஸ் க்ரீன் கலர் பேப்பர் கிடைக்காத பட்சத்தில் ஒயிட் கலர் பேப்பரில் க்ரீன் கலர் பென்னால் இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிறது போல் வரைஞ்சிக்கோங்க. இப்படி வரைஞ்சிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பேப்பரை உங்கள் கையில் வச்சுட்டு உங்களுக்கு என்னென்னலாம் தேவைகளோ, நல்ல ஒரு செல்வ நிலை உண்டாகணும், பிஸ்னஸில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வேணும், வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி முழுவதும் நீங்கணும், பணவரவு அதிகரிக்கணும், நல்ல நல்ல விஷயங்கள் என் வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னு மனதார இந்த பேப்பரை கையில் வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்மளுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்திடமும் பிரபஞ்சத்திடமும் சொ சொல்லி பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த பேப்பரை பிரமிடு போல் நீங்கள் மடிக்கணும். அதாவது ட்ரையாங்கல் ஷேப்பில் மடிக்கணும். ரெண்டாக மடித்து உங்களுடைய பர்ஸில் நீங்கள் வைக்கணும், அவ்வளோதான். அதே போல் பீரோவில் பணம் காசு நகைலாம் வைக்கிறீங்க பாருங்கள், அந்த இடத்துல நீங்கள் வச்சுக்கணும். ஒரே ஒரு முறை மட்டும் நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டா போதும், வேறு நீங்கள் எதுவும் பண்ணணுன்னே அவசியம் கிடையாது. இப்படி உங்களுடைய பர்ஸ்லேயும் உங்கள் பீரோலையும் இந்த சிம்பிள் இருக்கணும். அதே போல் நீங்கள் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க பாருங்கள், அங்கே இருக்கிற இடத்துல செவுத்துல இந்த ஒரு பிக்சர், அதாவது இந்த சிகில் சிம்பிளை வரைஞ்சி ஒட்டி வச்சிடுங்க. அடிக்கடி இந்த சிம்பிளை பார்த்து கொண்டே இருங்க. இப்படி பார்ப்பதின் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். இதுவரைக்கும் இருந்த துரதிர்ஷ்டங்கள் அனைத்தும் விலகி நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த இடத்துலையுமே நீங்கள் உட்காந்துருக்கிறதுக்கு எய்த்தாப்பில் சின்னதாக இதை வரைஞ்சி வச்சுட்டு நீங்கள் அடிக்கடி அதை பார்க்கும்போது நல்ல பிஸ்னஸில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அதே போல் நீங்கள் வச்சுருக்கிற கேஷ் பாக்ஸ் இருக்குல்ல, கல்லாப்பேட்டிலையுமே இந்த சிம்பிளை வரைஞ்சி வைக்கலாம். இப்படி வரைஞ்சி வைக்கும்போது நல்ல ஒரு வியாபாரத்தை பெருக்கி கொடுக்கும். அந்த அளவுக்கு அற்புதமானது இந்த பார்த்தீங்கன்னா சிகில் சிம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிம்பிளை சின்னதாக உங்களுடைய கையில் கூட வரைஞ்சி வைக்கலாம். அதாவது இடது கையில் வாட்சி கட்டுற இடத்துல நம்ம நம்பர்லாம் ஏதோ சொல்கிறோம் பாருங்கள், அந்த இடத்துல சின்னதாக இந்த சிம்பிளை நீங்கள் வரையும் போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் அனைத்தும் விலகி நல்ல ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்க ஆரம்பிக்கும். அதே போல் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த பெண்ணாகவோ இல்லை ஆணாகவோ நான் இருக்கணும், நான் தொட்டதெல்லாம் எனக்கு வெற்றியை கொடுக்கணும், நான் நினைத்ததெல்லாம் எனக்கு நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஏதாவது பேப்பரில் இல்லைன்னா வெற்றிலையில் கூட இந்த சிம்பிளை நீங்கள் பெண்ணால் வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு இதுக்கு மேலே ஒரு டம்ளர் கிளாஸ் தண்ணியை வச்சிடுங்க. வச்சுட்டு தூங்கிடுங்க. மறுநாள் காலையில் ஏந்திரிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து ப்ரஷ் பண்ணிவிட்டு வந்து இந்த தண்ணியை நீங்கள் டெய்லியுமே குடிக்கும்போது நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு அற்புத பலனை இது உங்கள் வாழ்க்கையில் தினம் தினம் ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். தினம் தினம் அதிர்ஷ்டம் அடித்து கொண்டே இருக்கும். நீங்கள் இதை வந்து கமெண்ட்டில் சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு அற்புதமான இந்த சிம்பிளை நீங்கள் மறக்காமல் நான் சொன்ன முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான்வெஜ் சாப்பிட்ருந்தாலும் இதை நீங்கள் செய்யலாம். மாதவிடாய் காலத்திலையும் தாராளமாக செய்யலாம். எந்த நாட்கள் எந்த கிழமையில் வேண்டுமென்றாலும் செய்யலாம். நம்பிக்கையை சார்ந்த விஷயந்தான். நம்பிக்கையோடு நான் சொன்ன வழிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதை எத்தனை நாட்களுக்கு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய விருப்பம் தான். ஒரு ஒரு மாதம் வரைக்கும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சுதுன்னா தொடர்ந்து இதை நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். வேறு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.